மோன்ட்ரா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் சிறிய வர்த்தக பயன்பாட்டு எலக்ட்ரிக் வாகன விற்பனை மையம் கோவையில் துவக்கம். டிவிஎஸ் வெஹிக்கல் மொபிலிட்டி சொல்யூஷன்ஸ் உடன் இணைந்து துவங்கியுள்ள இதில் இ வியேட்டர் ரக சரக்கு ரக வாகனங்கள் விற்பனை செய்ய இருப்பதாக மோன்ட்ரா நிறுவன அதிகாரிகள் தகவல். மோன்ட்ரா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் புதிய சிறிய ரக வர்த்தக பயன்பாட்டு வாகன பிரிவு சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையில் தனது விற்பனை மையத்தை துவக்கியுள்ளனர். கோவை உப்பிலிப்பாளையம் காமராஜர் சாலையில் துவங்கியுள்ள இதற்கான துவக்க விழாவில் மோன்ட்ரா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் சாஜு நாயர் மற்றும் டிவிஎஸ் வெஹிக்கல் மொபிலிட்டி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் மது ரகுநாத் ஆகியோர் புதிய ஷோரூமை திறந்து வைத்தனர். இது குறித்து இருவரும் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக முக்கிய நகரமாக பார்க்கப்படும் கோவையில் புதிய மோன்ட்ரா ரக சரக்கு வாகனங்கள் எளிதாக கிடைக்கும் வகையில் இந்த விற்பனை மையத்தை துவக்கி இருப்பதாக தெரிவித்தனர். மோன்ட்ரா இவியேட்டர் வாகனம் நல்ல திறனுடன் நீடித்து உழைப்பதோடு ஒட்டுமொத்த செலவில் சிக்கனம் என எல்லா கோணங்களிலும் சிறப்பான பலன்களை வழங்கக்கூடிய வாகனம் என தெரிவித்தனர். இவியேட்டர் வாகனம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவுக்கு பயணிக்கக்கூடியது எனவும், இதிலுள்ள எண்பது கிலோவாட் மோட்டார் முன்னூறு என்எம் டார்க் திறன் இருப்பதாகவும், இந்த வாகனத்திற்கு ஏழு ஆண்டுகள் அல்லது ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கிலோமீட்டர் உத்தரவாதம் வழங்குவதாக தெரிவித்தனர். இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகன சந்தையில் தனது முன்னணி இடத்தை உறுதிப்படுத்தும் வகையில் கோவையை தொடர்ந்து நாடு முழுவதும் சிறிய ரக வர்த்தக வாகனங்களுக்கான விற்பனை மையங்கள், பழுது நீக்கு மையங்கள் ஆகியவற்றை விரிவுபடுத்த மோன்ட்ரா எலக்ட்ரிக் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
Uh, we are here to inaugurate our uh, uh, twelfth exclusive E V dealership. Uh, a quick introduction about the company. Uh, I'm C E O of uh, Tivolt Electric Vehicles Private Limited, uh, a Murugappa Group uh, E V venture. Uh, we are into manufacturing of India's first true E V uh, small commercial vehicle, which is in the three point five ton segment. Uh, we have a factory which is based out of uh, Ponneri, um, on the Calcutta highway from uh, Chennai with a fifty thousand plant capacity. We launched our vehicle in uh, February at the Auto Expo, and then uh, subsequently we have been setting up and inaugurating the dealership. So uh, we are pleased to be associated with the T V S Group. The T V S uh, Vehicle Mobility Solution has got our exclusive dealership for Tamil Nadu and Karnataka. Uh, they set up their first outlet in uh, Chennai in the month of March, and uh, second one in Bangalore. This is the third one uh, which is being inaugurated.